என் கையில் முதலமைச்சர் என்ற பொறுப்பு வந்து முப்பத்தி மூணு மாதங்கள் ஆகிறது. இவை முன்னேற்ற மாதங்கள், சாதனை மாதங்கள். இந்தியாவின் பொருளாதாரத்துக்கு ஒன்பது விழுக்காடு பங்கை தருகிறது தமிழ்நாட்டின் பொருளாதார வளம். இது திராவிட மாடல் ஆட்சியின் முதல் சாதனை. இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபி அளவில் தமிழ்நாடு இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. இது இரண்டாவது சாதனை. ஒட்டுமொத்த இந்தியாவின் வளர்ச்சி ஏழு புள்ளி இருபத்தி நாலு விழுக்காடாக இருக்கும்போது தமிழ்நாட்டின் வளர்ச்சியானது எட்டு புள்ளி ஒன்பது எட்டு புள்ளி ஒன்று ஒன்பது விழுக்காடாக உயர்ந்துள்ளது. இது மூன்றாவது சாதனை. இந்திய அளவில் பணவீக்கமானது ஆறு புள்ளி ஆறு ஐந்து விழுக்காடாக இருக்கும்போது தமிழ்நாட்டில் அது ஐந்து புள்ளி ஒன்பது ஏழு விழுக்காடாக குறைந்துள்ளது. இது நான்காவது சாதனை. ஏற்றுமதி தயார் நிலை குறியீட்டில் இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது. இது ஐந்தாவது சாதனை. மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியில் முதலிடம் வகிக்கிறது. இது ஆறாவது சாதனை. தொழில் முதலீட்டுக்கு உகந்த மாநிலமாக பதினான்காவது இடத்தில் இருந்த தமிழ்நாட்டை மூன்றாவது இடத்திற்கு உயர்த்தி உள்ளோம். இது ஏழாவது சாதனை. கல்வியில் இரண்டாவது இடத்திற்கு தமிழ்நாட்டை உயர்த்தியது இந்த ஆட்சியின் எட்டாவது சாதனை. புத்தாக்க தொழில்கள் வரிசையில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருப்பது ஒன்பதாவது சாதனை. இளைஞர்கள், பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், விளிம்பு நிலை மக்கள், ஒடுக்கப்பட்டோர் ஆகியோர் அனைவரும் மகிழ்ச்சி அடைந்து தங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்து வருவதாக சொல்லத் தொடங்கியிருப்பதுதான் திராவிட மாடல் ஆட்சியின் பத்தாவது சாதனை. இந்த பத்து மட்டுமல்ல, இந்தியாவின் தென் மூலையில் ஒரு ஆட்சி நடக்கிறது. அதன் திட்டங்களை தெரிந்து வந்து நம் மாநிலத்தில் செயல்படுத்துங்கள் என்று பல்வேறு மாநிலங்களை சார்ந்த அமைச்சர்களும் அதிகாரிகளும் இங்கு வந்து பார்த்து செல்வதுதான் திராவிட மாடல் ஆட்சியின் வரலாற்று சாதனை.
இப்படி இன்று முழுவதும் என்னால் பட்டியலிட்டுக் கொண்டே இருக்க முடியும். ஆனால் நேரம் போதாது. இந்த சாதனைகளுக்கெல்லாம் மகுடம் சூட்டுவது போல் ஒரு சாதனை இருக்கிறது. அதுதான் மிக மிக முக்கியமானது. நமது ஆட்சியில் தமிழ்நாடு அனைத்து வகையிலும் வளர்ந்து வருவதை பார்த்து நம் இன எதிரிகளுக்கு பொறாமையும் கோபமும் வருகிறது அல்லவா? அதுதான் திராவிட மாடல் ஆட்சியின் மாபெரும் சாதனை என்பதை பெருமையுடன் இந்த அவையில் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஆதிக்க குவியலை அகற்றுவதும் அடிமை பள்ளத்தை நிரப்புவதும் இவர்களது கோபத்துக்கு காரணம். அந்த கோபத்தை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையில் காட்டுகிறார்கள். அரசியல் சட்ட பதவியில் இருக்கும் ஆளுநரும் அதற்கு விதிவிலக்கல்ல. அதற்கு நாம் அமைதியாக இருக்க முடியாது. நாட்காட்டியில் நகரும் ஒவ்வொரு நாளும் நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யும் நாளாக அமைய வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறோம். ஒவ்வொரு முறை நான் கையெழுத்து போடும் போதும் இதனால் பயன்பெறப்போகும் லட்சக்கணக்கான மக்களின் முகங்களை பார்க்கிறேன். சில திட்டங்களின் பெயரை சொல்லி இதன் மூலமாக எத்தனை பேர், எத்தனை லட்சம் பேர் பயனடைந்திருக்கிறார்கள் என்று எனது செயலாளர்களிடம் கேட்டேன். அவர்களின் பதில் எனக்கு மகிழ்ச்சி அளித்தது. மாதந்தோறும் ஆயிரம் ரூபாயை கலைஞர் மகளிர் உரிமை தொகையாக ஒரு கோடியே பதினைந்து லட்சத்தி பதினாறாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு மகளிர் பெறுகிறார்கள். விடியல் பேருந்து பயண திட்டம் மூலமாக நானூற்றி நானூற்றி நாற்பத்தி ஐந்து கோடி முறை பயணித்து பெண்கள் பயனடைந்து வருகிறார்கள். மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தால் பயனடைந்தவர்கள் ஒரு கோடி பேர். முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தில் பதினாறு லட்சம் பிள்ளைகள் வயிறார உணவு உண்கிறார்கள். நகைக்கடன் தள்ளுபடி பெற்றவர்கள் பதிமூணு லட்சத்தி பன்னெண்டு பன்னிரெண்டாயிரம் பேர். கூட்டுறவு கடன் தள்ளுபடி பெற்றவர்கள் ஒரு லட்சம் பேர். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் புதுமை பெண் திட்டப்படி ரெண்டு ஆண்டுகளுக்கு நான்கு லட்சத்தி எண்பத்தோராயிரத்தி எழுபத்தி ஐந்து மாணவிகள் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பெறுகிறார்கள். நான் முதல்வன் திட்டத்தில் ரெண்டு ஆண்டுகளில் இருபத்தெட்டு லட்சம் இளைஞர்கள் பயனடைந்துள்ளார்கள். இல்லந்தேடி கல்வி திட்டத்தில் இருபத்தி நான்கு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் பள்ளி பிள்ளைகள் பயனடைந்திருக்கிறார்கள். அறுபத்தி ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் குடும்பங்கள் புதிய குடிநீர் இணைப்பை பெற்றுள்ளது. ரெண்டு லட்சம் உழவர்கள் புதிய மின் இணைப்பு பெற்றுள்ளார்கள். உயர்த்தப்பட்ட ஓய்வூதியத்தை முப்பது லட்சம் முதியோர் மாதந்தோறும் பெறுகிறார்கள். உயர்த்தப்பட்ட ஓய்வூதியத்தை ஐந்து லட்சம் மாற்றுத்திறனாளிகள் மாதந்தோறும் பெறுகிறார்கள். கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டத்தால் பயனடைந்தவர்கள் நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் பேர்.
முதலமைச்சரின் ஒருங்கிணைந்த மருத்துவ காப்பீடு தொகை உயர்ந்த பிறகு பயன்பெற்றவர்கள் இருபது லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் பேர். மீன்பிடி கால உதவித்தொகை பெற்றவர்கள் நான்கு லட்சத்தி எண்பத்தாறாயிரம் பேர். மீன்பிடி இல்லாத கால உதவித்தொகை பெற்றவர்கள் ஐந்து லட்சத்தி பதினைந்தாயிரம் பேர். நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டத்தால் பயனடைந்தவர்கள் ரெண்டு லட்சம் பேர். முதல்வரின் முகவரி திட்டத்தினால் பயனடைந்தவர்கள் பத்தொன்பது லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் பேர். மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் மூலமாக பலனடைந்தவர்கள் மூன்று லட்சத்தி நாற்பதாயிரம் மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளது. சமீபத்தில் ஏற்பட்ட மழை வெள்ளம் காரணமாக பாதிக்கப்பட்ட நாற்பத்தி ஐந்து லட்சம் குடும்பங்களுக்கு ஆறாயிரம் ஆயிரம் என நிவாரணத் தொகை வழங்கியிருக்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த முப்பத்தி மூணு மாதங்களில் பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சிகளில் பங்கேற்று ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்பிலான உதவிகளை லட்சக்கணக்கான மக்களுக்கு வழங்கியுள்ளேன். இப்படி தமிழ்நாட்டின் ஒவ்வொரு இல்லந்தோறும் உதவி செய்து வரும் ஆட்சிதான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. ஒவ்வொரு தனி மனிதனின் கோரிக்கையும் கேட்டு நிறைவேற்றி கொடுக்கும் ஆட்சி இது. இவையெல்லாம் வெறும் எண்ணிக்கை அல்ல, இவையெல்லாம் திராவிட மாடல் ஆட்சியின் எண்ணங்கள்.